Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க தாராபுரம் ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து தாராபுரம் டு பழனி ரோடுங்க. மணக்கடவுன்னு ஒரு ஏரியாங்க, அந்த ஏரியாவில் தான் இருக்குதுங்க. தாராபுரம் டு பழனி மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் நாலு ஏக்கருக்கு முந்நூறு அடி இருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு கிணறுன்னு ரெண்டு இருக்குதுங்க. ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. மண் செம்மண் பூமிங்க. வடக்கு சர்வு கிழக்கு சர்வு பூமிங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. தாராபுரம் டு பழனி ரோடு வந்து உங்களுக்கு நாலு வழிச்சாலையாகுதுங்க. ரோட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பைபாஸ்லேருந்து உங்களுக்கு ஒரே கிலோமீட்டர் தான் வருதுங்க. ஊர் ஒட்டியே வந்துடுதுங்க. சுற்றியுமே வீடு இதுதானுங்க. சுற்றியும் வீடுங்க. தென்னை மரம் ஒரு பத்து இருபது மரம் இருக்குதுங்க இதுலேங்க. இது வந்து பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. இந்த ரோடு வந்து நிறைய கிராமங்களுக்கு போகிற ரோடுங்க. இந்த பஸ் ரூட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க. நாற்பது அடி ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. நேற்று நல்லா மழை பெஞ்சிருக்குதுங்க. அதனால உங்களுக்கு மண் பார்த்தா தெரியுது. உங்களுக்கு பியூர் செம்மண் பூமி. பக்கத்தில் முருங்கை போட்டிருக்கிறாங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க. ஊர் பக்கம் தானுங்க. வில்லேஜ் வந்து இதுதானுங்க. வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. சின்ன ஓட்டு வீடு மட்டும் இதில் இருக்குதுங்க. இந்த வீடு தானுங்க. இந்த பூமியோட லெஃப்ட் சைடு பார்டர் இதுதானுங்க. பக்கத்தில் ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. அதனால ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இந்த ஃபென்சிங் தான் பார்டருங்க. வாஸ்துப்படி வடக்கு வடக்கு சர்வு கிழக்கு சர்வுங்க. ஜலமூலம் இழுத்த மாதிரி இருக்குதுங்க. இதுதான் பார்டருங்க. இந்த தென்னை மரம் இருக்கிறது பார்டருங்க.
இதே கிணறுங்க, இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உண்டான கிணறுங்க. தண்ணி இருக்குதுங்க. ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. பூமியோட பார்டரில் வந்து உங்களுக்கு ஒரு பத்து இருபது மரம் இருக்குதுங்க. இதே பார்டருங்க. இந்த வியூ தான் எனக்கு பூமியோட வியூ பாருங்கள், நல்ல வியூங்க, அருமையாக நடங்க. நல்லா ரோடு பேஸ்லேயே இருக்குது உங்களுக்கு, தார் ரோடு பேஸ்லேயே வந்துருக்கு. இது பூமியோட நம்ம ஜலமூலை நிற்கிறோங்க. இது பூமியோட ஜலமூலைங்க. வாஸ்துப்படி வடக்கு சர்வு கிழக்கு சர்வு பூமிங்க. உங்களுக்கு வீடியோலேயே ஃபுல்லாக பார்த்துட்றீங்க எல்லாமே. இந்த கல் அடிக்கிற இதை பார்டருங்க, இதில் அப்படியே வருதுங்க. அந்த சைடு முருங்கை போட்டுருக்குறாங்க. முருங்கையில் தார் ரோடுக்கு ரைட் சைடு போட்டுருக்குறாங்க. இந்த பூமி வரும்போது மெயின் ரோட்லேருந்து வரும்போது தார் ரோடுக்கு லெஃப்ட் சைடு வந்துருங்க. தாராபுரம் டு பழனி ரோடுங்க. தாராபுரத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் வருங்க, பழனிலேருந்து முப்பது கிலோமீட்டர் வருங்க. இந்த கல் தான் பார்டருங்க, கல் நட்டிக்கிறாங்க பாருங்க.
நாற்பது அடி தார் ரோடுங்க. இந்த கல்லுக்குமே உங்களுக்கு இந்த ஃபென்சிங் வந்து நாற்பது அடி ரோடுங்க, பெரிய ரோடுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாற்பது லட்சம் ஃபைனல்லாம் கொடுத்துடலாங்களாங்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.